தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் +2 முடிச்சுட்டு ITI, diploma, arts, engineering, doctor ஆகிறதுக்கு பல கனவுகளோட பட்ட படிப்புகளுக்கு கல்லூரியில் சேர்வதற்கு மாணவ மாணவிகள் தங்களுடைய குடும்ப சூழ்நிலையில் பொருளாதாரத்தில் பின்தங்கிய மற்றும் பண வசதி இல்லாத மாணவ மாணவிகளுக்கு பல தொண்டு நிறுவனங்கள் மூலமாக இலவச கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டு வருகிறது. அந்த தொண்டு நிறுவனங்கள் மூலம் உங்களுடைய கல்வியை தொடரலாம். என்னென்ன தொண்டு நிறுவனங்கள்லாம் தமிழ்நாட்டில் இருக்குதுன்றதை இந்த வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த தொண்டு நிறுவனங்கள் மூலம் உங்களுடைய கல்லூரிக்கான மொத்த செலவு தொகையும் தொண்டு நிறுவனங்களே ஏற்றுக்கொள்ளும். நீங்கள் செய்ய வேண்டியது என்னதுன்னா, அந்த தொண்டு நிறுவனங்களில் அப்ளிகேஷன் மூலமாக நீங்கள் ஜாயின் பண்ணி உங்களுடைய பயோ விவரங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் சொன்னீங்கன்னா அவர்கள் உங்களுடைய கல்லூரி படிப்புகளுக்கு முழு செலவு தொகையும் ஏற்றுக்கொள்வார்கள். முதல்ல பார்க்க போகிறது அகரம் கல்வி அறக்கட்டளை. நடிகர் சூர்யா மற்றும் அவரது தந்தை சிவகுமார் ஆகியோரது முயற்சி இந்த அறக்கட்டளை செயல்பட்டு வருகிறது. இந்த அறக்கட்டளை மூலமாக பல்வேறு வகையான மாணவ மாணவிகள் மிகவும் பயனடைந்துள்ளனர். இவர்களை நீங்கள் தொடர்பு கொள்றதுக்கு அகரம் ஃபவுண்டேஷன் website இல் மெனு பாரில் ரைட் சைடில் கான்டாக்ட்னு இருக்கும் பாருங்கள். அந்த ஆப்ஷனில் ஜென்ரல் என்கொயரியை கிளிக் பண்ணிங்கன்னா அவங்கள நீங்கள் தொடர்பு கொள்றதுக்கான முகவரி மற்றும் கைபேசி எண், மின்னஞ்சல் முகவரி எல்லாத்தையுமே கொடுத்துருப்பாங்க. அது எல்லாத்தையுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டாவதாக பார்க்கக்கூடியது ஆனந்தம் யூத் ஃபவுண்டேஷன். இந்த website மூலமாக கல்வி மற்றும் உயர்கல்வி சேர பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாணவ மாணவிகளுக்கு இந்த அறக்கட்டளை மூலமாக உங்களுடைய கல்வி மேற்படிப்புகளை தொடரலாம். அவர்களை தொடர்பு கொள்றதுக்கு ஹெல்ப்லைன் நம்பர், உதவி மைய எண் கொடுத்துருக்குறாங்க. 9551939551. இந்த எண்ணை தொடர்பு கொண்டு நீங்கள் உங்களுடைய விவரங்களை அவங்கக்கிட்ட சொல்லி உங்களுடைய கல்வி மேற்படிப்புகளை நீங்கள் தொடரலாம். மேலும் மின்னஞ்சல் முகவரியும் கொடுத்துருக்காங்க, அதையும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். மூன்றாவதாக பார்க்க போகிறது புதிய தலைமுறை ஃபவுண்டேஷன். புதிய தலைமுறை நியூஸ் சேனல் இருக்குல்ல, அவங்களுடைய அறக்கட்டளை இது. புதிய தலைமுறை அறக்கட்டளை மூலமாக பல்வேறு மாணவர்கள் கல்லூரியில் மற்றும் மேற்படிப்புகளில் மிகவும் பயனடைந்துள்ளனர். இந்த அறக்கட்டளையில் ஜாயின் பண்ணுறதுக்கு மெனு பாரில் மெம்பர்ஷிப்னு இருக்கும் பாருங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா how to join இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் இன்ஸ்ட்ரக்ஷனை ரீட் பண்ணிக்கோங்க. மேலும் இவர்களை தொடர்பு கொள்றதுக்கு மெனு பாரில் கான்டாக்ட் அஸ்ன்னு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா அவங்களுடைய அறக்கட்டளை அமைந்திருக்கிற முகவரி மற்றும் மின்னஞ்சல் முகவரி எல்லாத்தையுமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நாலாவதாக பார்க்க போகிறது ஊரணி ஃபவுண்டேஷன். இந்த அறக்கட்டளை மூலமாக பல்வேறு மாணவ மாணவிகள் பயனடைஞ்சிருக்கிறாங்க. உங்களுடைய கல்வி மேற்படிப்புகளுக்கு இந்த அறக்கட்டளை மூலமாக நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இந்த website இல் ஸ்க்ரால் பண்ணி கீழே வந்தீங்கன்னா கான்டாக்ட் இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள தொடர்பு கொண்டு உங்களுடைய குடும்ப சூழ்நிலை, கல்வி விவரங்களை நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க அப்ளிகேஷன் ஃபில் பண்ண சொல்லுவாங்க. அதன் மூலமாக உங்களை அவங்க ஸ்காலர்ஷிப் வழங்குவதற்கு முன் வருவாங்க. ஐந்தாவதாக பார்க்க போகிறது உதான் அறக்கட்டளை. இந்த கல்வி அறக்கட்டளையை கான்டாக்ட் பண்ணுறதுக்கு மெனு பாரில் கான்டாக்ட் ஆஸ்ன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா அவங்களுடைய உதவி மைய எண், ஹெல்ப்லைன் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அதை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் அவங்கள தொடர்பு கொண்டு உங்களுடைய கல்வி மேற்படிப்புகளுக்கு ஸ்காலர்ஷிப் வாங்கிக்கலாம்.
ஆறாவதாக பார்க்க போகிறது ட்ரீம்ஸ் அலைவ் ஃபவுண்டேஷன். இதுவும் கல்வி அறக்கட்டளையாக செயல்படுகிறது. பல்வேறு மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கி வருகிறது. இந்த கல்வி அறக்கட்டளையை தொடர்பு கொள்றதுக்கு website ஐ ஸ்க்ரால் பண்ணி கடைசியாக வந்தீங்கன்னா கான்டாக்ட் அஸ்ன்னு இருக்கும். அதில் ஹெல்ப்லைன் நம்பர் இருக்கும். மேலும் அவங்களுடைய மின்னஞ்சல் முகவரியும் இருக்கும். அதன் மூலமாக அவர்களை தொடர்பு கொள்ளலாம். ஏழாவதாக பார்க்க போகிறது அறம் ஃபவுண்டேஷன். இந்த அறக்கட்டளை மூலமாக பொருளாதாரத்தில் பின்தங்கிய கல்லூரியில் சேர்வதற்கு பல்வேறு மாணவ மாணவிகள் இந்த அறக்கட்டளை மூலமாக மிகவும் பயனடைந்துள்ளனர். அறம் ஃபவுண்டேஷன் அறக்கட்டளை மூலமாக நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்கு மெனு பாரில் கான்டாக்ட் அஸ்ன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதன் மூலமாக அவங்களுடைய ஆஃபீஸ் முகவரியை தெரிஞ்சுக்கிட்டு நேரடியாகவும் போகலாம், அல்லது ஆன்லைனில் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தாலும் அப்ளை பண்ணிவிட்டு அவங்கள தொடர்பு கொண்டு நீங்கள் உங்களுடைய விவரங்களை சொன்னீங்கன்னா அவங்க உங்களுக்கு கல்வி உதவித்தொகை செய்வாங்க. எட்டாவதாக பார்க்க போகிறது மாற்றம் ஃபவுண்டேஷன். இவங்களுடைய website லேயே மெனு பாரில் அட்மிஷன்ஸ் ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதன் மூலமாக அவங்களுடைய அப்ளிகேஷனை நீங்கள் ஃபில் பண்ணி 2024-25 கல்வி ஆண்டுக்கான கல்வி மேற்படிப்புக்கான கல்வி உதவித்தொகையை நீங்கள் பெறலாம். அதனால் இந்த அறக்கட்டளையை கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய விவரங்கள் மற்றும் உங்களுடைய கல்வி விவரங்களை சொன்னீங்கன்னா இந்த ஃபவுண்டேஷன் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஒன்பதாவதாக பார்க்க போகிறது Doctor Abdul Kalam Trust for Educational and Greenway Foundation. இந்த அறக்கட்டளை மூலமாக உயர்கல்விக்கான கல்வி உதவித்தொகையை நீங்கள் வாங்கிக்கலாம். இவர்களை தொடர்பு கொள்றதுக்கு இந்த website இல் ஸ்க்ரால் பண்ணி கடைசியாக வந்தீங்கன்னா கான்டாக்ட் அஸ்ன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் பாருங்கள். அதில் அவங்களுடைய அலுவலகத்துடைய முகவரி மற்றும் அவர்களுடைய உதவி எண்கள் எல்லாமே இருக்கும். அதை நீங்கள் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் அவங்கள கல்வி உதவித்தொகைக்கு உதவி கோரலாம். பத்தாவதாக பார்க்க போகிறது முகவரி ஃபவுண்டேஷன். இந்த அறக்கட்டளை மூலமாக ஆன்லைன்லேயே நீங்கள் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணிக்கலாம். அதற்கு ஹோம் பேஜில் மெனு பாருக்கு மேலே ஆன்லைன் அப்ளிகேஷன் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கும். அந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய விவரங்களை எல்லாத்தையுமே நீங்கள் பூர்த்தி பண்ணி அவங்கள தொடர்பு கொண்டு கல்லூரி மேற்படிப்புகளுக்கு கல்வி உதவித்தொகையை பெறலாம். இந்த முகவரி ஃபவுண்டேஷன் மூலமாக பல்வேறு மாணவ மாணவிகள் மிகவும் பயனடைந்துள்ளனர். 11ஆக பார்க்க போது விஜயலட்சுமி பழனிசாமி சாரிட்டபிள் ட்ரஸ்ட்டு. இது கோயம்புத்தூரில் செயல்பட்டு வருகிறது. இந்த அறக்கட்டளை மூலமாகவும் உங்களுடைய கல்வி மேற்படிப்புகளுக்கு உதவித்தொகையை பெறலாம். இந்த website ஐ ஸ்க்ரால் பண்ணி கடைசியாக வந்தீங்கன்னா ரீச் அஸ்ன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் பாருங்கள். அதில் அவங்களுடைய முகவரி மற்றும் அவங்களுடைய தொடர்பு கொள்றதுக்கான மின்னஞ்சல் முகவரி எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அதன் மூலமாக நீங்கள் பயனடையலாம். 12வதாக பார்க்க போகிறது ஹெல்பிங் சொசைட்டி ஃபவுண்டேஷன். இவங்க பல்வேறு வகையான உதவியை மக்களுக்கு செஞ்சுட்டு வராங்க. அதில் எஜுகேஷன் கல்வி சம்பந்தமான கல்வி மற்றும் உயர்கல்வி படிப்புகளுக்கு உதவித்தொகை செஞ்சுட்டு வராங்க. நீங்கள் அவர்களை தொடர்பு கொள்றதுக்கு ஸ்க்ரால் பண்ணி website ஓட கடைசியாக வந்தீங்கன்னா காண்டாக்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா அவங்களுடைய அலுவலக முகவரி மற்றும் அவர்களுடைய உதவி மைய எண்கள் எல்லாமே இருக்கும். நீங்கள் அவர்களை தொடர்பு கொண்டு உங்களுடைய உதவியை கோரலாம். 13வதாக பார்க்க போகிறது இமைகள் ஃபவுண்டேஷன்.
இந்த இமைகள் எஜுகேஷ்னல் சாரிட்டபிள் ட்ரஸ்ட் மூலமாக பல்வேறு மாணவ மாணவிகள் பயனடைஞ்சிருக்கிறாங்க. நீங்கள் இந்த website இல் அலுவலக முகவரி மற்றும் மின்னஞ்சல் முகவரி மூலமாக அவங்கள நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய கல்வி மேற்படிப்புக்கு உதவித்தொகையை நீங்கள் கோரலாம். கடைசியாக பார்க்க போகிறது உதவும் உள்ளங்கள் ஃபவுண்டேஷன். இந்த ஃபவுண்டேஷன் மூலமாக உங்களுடைய எதிர்கால கல்வி மேற்படிப்புகளுக்கு தங்கு தடையின்றி கல்வி பயில்வதற்கு உதவித்தொகை வழங்கப்பட்டு வருகிறது. இவர்களை தொடர்பு கொள்றதுக்கு மெனு பாரில் ரைட் சைடில் கான்டாக்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அவர்களுடைய அலுவலக முகவரி மூலமாக அவர்களை நீங்கள் தொடர்பு கொண்டு நீங்கள் உங்களுடைய கல்வி உதவித்தொகையை பெற்றுக்கொள்ளலாம். இது மட்டுமல்லாமல் இன்னும் பல்வேறு கல்வி அறக்கட்டளை மற்றும் தொண்டு நிறுவனங்கள் கல்லூரி மேற்படிப்புகள் மற்றும் கல்விகளுக்கு மாணவ மாணவிகளுக்கு உதவி செஞ்சுட்டு வராங்க. அதனால் நீங்கள் ஏதாவது ஒரு எஜுகேஷ்னல் ட்ரஸ்ட் மூலமாக உங்களுடைய கல்வி மேற்படிப்புகளை கண்டினியூ பண்ணலாம். கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என்பது ஔவையாருடைய வாக்கு. பிச்சை எடுத்து அந்த பணத்தில் படிக்க வேண்டும் என்று அவர் சொல்லவில்லை. என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, கல்வி பயில்வதற்கு வாய்ப்புகள் அமையும் போது அதை பயன்படுத்தி அதன்படி முன்னேற வேண்டும் என்பதே அவரது கூற்றாகும். மேலும் கற்றவர்களுக்கு செல்லும் இடமெல்லாம் சிறப்பு என்பது போல இந்தியாவை வல்லரசாக உங்களுடைய கல்வியே ஒரு சான்றாகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் way2tamilan இ சேவை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். உங்களுக்கு ஏதேனும் சான்றிதழ் சம்பந்தப்பட்டதோ அல்லது வேறு ஏதேனும் அரசு துறை மூலமாக உதவிகள் தேவைப்பட்டால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.